அன்பு கெழுமிய தமிழர் வாழ்வியல் புலனத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் திருமுன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை 69 அளிப்பதிலே நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆற்றங்கரை நாகரிகம் என்ற வரியிலே அந்த தொடரிலே காவிரி ஆற்றங்கரை நாகரிகத்தை பார்த்தோம், பெண்ணை ஆற்றங்கரை நாகரிகத்தை பார்த்தோம், வைகை ஆற்றங்கரை நாகரிகத்தை பார்த்தோம், பாலாற்றங்கரை நாகரிகத்தை பார்த்தோம். இப்படி பார்த்து கொண்டே வந்த நாம் இறுதியாக தமிழகத்தினுடைய ஒரு நதி கெடிலம் நதி. அந்த கெடிலம் நதி ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி நாம் இனி சிந்திக்க இருக்கிறோம். ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை, நிறைய சிந்தித்து விட்டோம். 70 கல் தூரம்தான் ஓடுகிற ஒரு சிறு சிற்றாறு, தமிழகத்திலேயே ஒரு சிறிய ஆறு என்று சொல்ல வேண்டுமானால் கெடிலம் நதியைத்தான் சொல்ல வேண்டும். 70 கல் தொலைவு மட்டும்தான் ஓடுகிறது. அதனால் இப்போ 70 கல் மட்டும் ஓடுகிற தொலைவு மட்டும் ஓடுகிற தூரம் மட்டும் ஓடுகிற கெடில நதியை விட 75 கல் தொலைவு ஓடுகிற தாமிரபரணி ஆறு நீளமானது. அதைவிட 165 கல் தொலை ஓடுகிற வைகை ஆறு நீளமானது. அதைவிட 230 கல் தொலை ஓடுகிற பாலாறு நீளமானது. அதைவிட 250 கல் தொலை ஓடுகிற தென்பெண்ணையாறு அதைவிட நீளமானது. அதை காட்டிலும் 480 கல் தொலை ஓடும் காவிரி ஆறு மிக நீளமானது. இந்த வேறுபாடுகளுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு அடிப்படை காரணம்தான். வடநாடெல்லாம் பார்க்குறப்ப கோதாவரி எவ்வளோ நீளமான ஆறு பாருங்க. இப்போ நான் இந்திய ஆறுகளை பற்றி சொல்லுகிற பொழுது பல வாரங்களுக்கு முன்பாக நான் சொல்லியிருக்கிறேன். பிரம்மபுத்திரா என்று பார்க்கிற பொழுது அது 1970, கிட்டத்தட்ட 2000 கல் தொலை ஓடுகிறது. அதுபோல் கங்கை என்று எடுத்துக்கொண்டால் அது 1860 கல் தொலை ஓடுகிறது. அதுபோல் காவிரி என்று எடுத்துக்கொண்டால் அது 480 கல் தொலை ஓடுகிறது. தென்பெண்ணை 250 கல் தொலைவு, பாலாறு 230 கல் தொலைவு, வைகை 165 கல் தொலைவு, கொள்ளிடம் இப்படிலாம் இருக்குது. இப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, வடக்கே ஓடுகிற ஆறுகள் மிக பெரிதாக இருக்கின்றன. இந்த ஆறுகள் தெற்கே வர வர சிறிய ஆறுகளாக மாறுகின்றன. என்ன காரணம்னா, இந்தியாவுடைய நில அமைப்பு முறை தான் அதற்கு காரணம். இந்த இந்திய பெருநிலத்தை எடுத்துக்கொண்டால் அகன்று இருக்கிறது வடநாடு அல்லது வடபகுதி. ஸோ அங்கே இருக்கிற ஆறுகள் நீளமாக ஓடுவதிலே வியப்பில்லை. ஏன்னா நிலப்பகுதியே விரிவாக இருக்கிறது வட இந்தியாவில். இந்தியா மேப் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆனால் இங்கே தெற்கே வர வர இந்தியாவுடைய அந்த தீபகற்ப பகுதி குறுகி கொண்டே வருவதால் இங்கே ஆறுகளும் குறுகியதாகத்தான் ஓட முடியும். அதுதான் இந்த நில அமைப்பு தான் அதற்கு முக்கியமான காரணம். அதுலேயும் தென்னாடு தமிழ்நாடு எடுத்துட்டா கூட தென் பகுதியிலேயும் கூட பல மாநிலங்களில் ஓடுகிற ஆறு அது ஒரு பெரிய ஆறாக இருக்குது. ஒரு மாநிலத்தில் மட்டும் ஓடுற ஆறு அது அதை விட சின்னதாக இருக்குது. ஒரு மாவட்டத்திற்குள்ளே ஓடுகிற ஆறு அதை விட சின்னதாக இருக்குது. ஒரு மாவட்டத்திற்குள்ளே நடு மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்து கடல் கலக்கிற எல்லாத்தோட சின்னதாக இருக்குது. நான் சொல்லி வந்ததுக்கெல்லாம் அமைப்பு காரணம் இருக்குது. பல மாநிலங்கள், இப்போ இரண்டு மாநிலம் மைசூர் போன்ற தமிழ்நாடு போன்ற மாநிலம் ஓடி வருவது காவிரி. இரண்டு மாநிலத்தில் ஓடுவதால் நீளமாக இருக்கிறது. இப்போ ஒரு மாநிலத்துக்குள்ளேயே, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே தோன்றி தமிழ்நாட்டிலேயே கடலில் கலக்குது. இப்போ தாமிரபரணி ஆறு இருக்குது. இப்பொழுது திருநெல்வேலி மாவட்டம் நான் பிரிக்காமல் இருக்கிற காலத்தை பற்றி சொல்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் ஒன்றாக இருந்த பொழுது அந்த மாவட்டத்திலேயே பொதிமுனையில் தோன்றி அது கடலிலே கலந்து கொண்டிருந்தது. இப்போ தென்பெண்ணை ஆறு அதுவும் அது போல தான், ஒரு மாநிலத்திற்குள்ளே தோன்றி ஒரு மாநிலத்தை கலந்தது. இப்போ அதை விட சின்ன ஆறு இதுவும் வந்து ஒரு தென்னார்காடு, பிரிக்காத தென்னார்காடு மாவட்டத்தில் தான் ரெண்டு ஆறும். ஆனால் கெடிலம் என்னன்னா தென்னார்காடு மாவட்டத்திலையும் கூட நடுமையத்திலிருந்து, தென்னார்காடு மாவட்டத்தில் நடுமையம், அங்கிருந்து அது வந்து தோன்றி கடலிலே கலக்கிறது. இப்போ இந்த தென்னார்காடு மாவட்டம் பிரிக்காத தென்னார்காடு மாவட்டத்தை நான் சொல்கிறேன். இன்று பிரித்து விட்டால் தென்னார்காடு மாவட்டத்தை கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் என்று. அது பிரிக்காமல் இருக்கிற பொழுது அந்த மாவட்டத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கிற தாலுக்கா தான் அந்த கள்ளக்குறிச்சி பகுதி. அங்கிருந்து தோன்றுவது தான் இந்த கெடிலம் ஆறு. அப்போ பாருங்க, ஒரு நாடு பல மாநிலங்களை தொடர்புபடுத்தி ஓடுகிறாரு கொஞ்சம் பெரிய ஆறு. அதை விட சிறிய ஆறு வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே ஓடுகிறாரு. அதை விட சிறிய ஆறு ஒரு மாவட்டத்துக்குள்ளே ஓடுகிறாரு. அதை விட சிறிய ஆறு மாவட்டத்தினுடைய நடுப்பகுதியிலிருந்து மட்டும் துவங்கி ஓடுகிற ஒரு ஆறு, அதுதான் கெடிலம். அப்போ இருப்பதிலேயே தமிழ்நாட்டிலே மிக சிறிய ஆறு 70 கல் தொலை மட்டும் ஓடுகிற கெடிலம். இந்த கெடில ஆற்றங்கரை நாகரிகத்தை படிக்கணுங்கிறவங்க ஒன்றை நான் சொல்லி ஆகணும். இந்த பேராசிரியர் புலவர் சுந்தர சண்முகனார்னு ஒருத்தர் தமிழக ஆற்றங்கரை நாகரிகம் கெடிலக்கரை நாகரிகத்தை பற்றி அவர் எழுதுகிறார். சரி, நான் ஏன் அவர் குறிப்பாக அவரை சொல்கிறேன்னா, இவர் அந்த கடலூர் அந்த வண்டிப்பாளையம் பகுதியை சார்ந்தவர். அவருக்கு எவ்வளவு ஒரு மண் பற்று இருக்கணும் பாருங்க. 600 பக்கம் எழுதுறாருங்க. தமிழகத்திலே மிக சிறிய ஆறு காவிரி கூட ஒரு தனி நூலோட பெருசு இருக்குமான்னு எனக்கு தெரியல. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஆறாக காவிரி கூட அவ்வளோ பெரிய தனி நூல் இருக்குமான்னு தெரியல. அவருக்கு எவ்வளவு அந்த மண் பற்று, கடலூர் அந்த வண்டிப்பாளையம் அந்த கெடில நதி மேலே பற்று இருந்தால், அடாடாடா அந்த நூலை படிக்கிறப்ப எவ்வளோ ஆசை இவருக்கு. தமிழகத்திலேயே மிக சிறிய ஆறு கெடிலம் நதி தான். அதுக்கு அவ்வளோ ஒரு புத்தகம் எழுதுறாரு, 600 பக்கம் எழுதுறாரு அந்த புத்தகத்தை கெடிலம் ஆற்றுக்கு மட்டுமே. அப்போ எவ்வளோ ஆய்ந்திருப்பார் பாருங்கள். பல ஊர்களுக்கு சென்று கள ஆய்வு செய்து, இலக்கியங்களை படித்து, கல்வெட்டுகளை படித்து மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அது என்ன சொல்லுவார்னா, உருவு கண்டு எல்லாமே வேண்டும். அவர் சொல்கிறது, நான் எங்கள் ஊர் ஆறு கெடிலத்தை பற்றி நான் 600 பக்கம் எழுதுகிறேன், நீ சின்ன ஆறு தானேன்னு உருவு கண்டு எழக்கூடாது. ஏன்னா நீளத்தில் சிறிதாயினும் அவர் என்னென்ன பெருமை சொல்கிறாரு பாருங்க. நீர்ப்பாசன பெருமை, அணைக்கட்டு பெருமை, துறைமுகப் பெருமை, போக்குவரவு பெருமை, வாணிகப் பெருமை, மண்வளப் பெருமை, பண்ணை பெருமை, தொழில் பெருமை, ஊர் பெருமை, தலைநகர் பெருமை, மலைப்பெருமை, கடல் பெருமை, மக்கள் பெருமை, அரசியல் பெருமை, பாடல் பெருமை, இலக்கிய பெருமை, கல்வி பெருமை, கலைப்பெருமை, வரலாற்று பெருமை, நாகரிக பெருமை முதலிய அனைத்து பெருமைகளும் பெற்று மிளிரும் ஒரு உயிர்ப்பு ஜீவநதி தான் கெடிலம். என்ன பெருமை பாருங்க அவருக்கு. நான் இந்த பெருமையில் கொஞ்சம் நான் அந்த பெருமையிலே பங்கு கொள்ளலாம். ஏன்னா நானும் அந்த தென்னார்காடு மாவட்டத்தை சார்ந்தவன் தான், கடலூர் பகுதியை சார்ந்தவன் தான். அதனால் அவர் எழுத எழுத நான் மிக மகிழ்ந்து படிப்பேன், என்னம்மா நம்மால் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரியா அப்படின்ட்டு. அதனால் உலக ஆறுகளை நோக்குகிற பொழுது கெடிலத்துடைய நீளம், நீர் வசதியெல்லாம் மிக குறைவு தான். ஆனாலும் மேற்சொன்ன அத்தனை பெருமைகளையும் தாங்கி இது உலக ஆறுகளிலே பெருமை மிக்க ஒரு ஆறாக திகழ்கிறதுன்னு அவர் தன்னுடைய சட்டையை ஓடி உயர்த்திக்கிறார், பெருமிதம் கொள்றார். அந்த பெருமிதத்திலே நாமும் பங்கு கொள்ளலாம் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன். தமிழ்நாட்டுடைய மாவட்டங்களிலேயே நான் சொல்வதெல்லாம் ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ வந்து நிறைய மாவட்டங்களெல்லாம் பிரித்து தலைநகரெல்லாம் மாற்றி நிறைய மாறுதல் செய்திருக்கிறார்கள் வளர்ச்சிக்காக. அவர்களுக்கெல்லாம் முன்னே இருக்கிற காலத்தை பற்றி பேசுகிறேன். இந்த தென்னார்காடு மாவட்டத்தில் அப்பொழுது இருந்த தென்னார்காடு மாவட்டத்தில் 8 வட்டங்கள் தாலுக்காக்கள் இருந்தன. அதில் தென்னார்காடு மாவட்டத்தினுடைய நட்ட நடு மாவட்டம் தான் இந்த திருக்கோவிலூர் மாவட்டம் வட்டம். அதில் தான் அந்த திருக்கோவிலூர் தான் நடுமையமாக இருக்கும். அந்த பழைய தென்னார்காடு மாவட்டம் அந்த படத்தை எடுத்து பார்ப்பதற்கு தெரியும், நடுவரில் இருக்கும் தென்னார்காடு மாவட்டத்திலே. அங்கே தோன்றுகிறது இந்த கெடிலம். அப்போ எவ்வளோ குறைவாக இருக்கும் பாருங்க. தென்னார்காடு மாவட்டம் கூட முழுமையாக நிலம் தோன்றது அந்த ஆறு நடுமையத்திலிருந்து தான் தோன்றுகிறது. அதனால தான் திருக்கோவிலூர் வட்டம் தான் நடுமையமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் கெடிலம் தோன்றுகிறது. கெடிலம் வந்து கள்ளக்குறிச்சி வட்டத்திலே மையனூர் என்னும் ஊருக்கு அருகிலே தோன்றுகிறது. அது எப்படி அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் அந்த தென்னார்காடு மாவட்டம் மையமாக இருக்கிறதோ அதுபோல் அங்கே ஒரு மையனூரே ஊர், அந்த ஊருக்கு அருகில் தான் இந்த கெடிலமாறு தோன்றுகிறது. இது வந்து மையனூருங்கிறது கள்ளக்குறிச்சிக்கு வடகிழக்கே ஒரு 16 கிலோமீட்டர், திருக்கோயிலூருக்கு தென்மேற்கே ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஊர்.
அதனால் அப்படிப்பட்ட ஒரு ஊரில் தான் இந்த கெடிலமாறு தோன்றுகிறது. இந்த மையனூருக்கு அண்மையில் ஒரு தென்புறத்தில் ஒரு மலை இருக்கிறது. அது வந்து எந்த மலை தொடர்ச்சியும் சேர்ந்தது இல்லை. அதுலேயும் போகணும் பாருங்க, ஒரு பெரிய பெரும் பொதிகை மலை மாதிரி அப்படியே இந்திய மலை பெரிய மலை தொடர்லாம் இல்லை, தனியே ஒரு மலை. எளிமையிலும் எளிமை எளிமையிலும் எளிமை அப்படி போயிட்டே இருப்பாருங்க. ஆனால் கீர்த்தி வாய்ந்தது. கடுகு சிறுத்தாலும் காரக்குறை என்பது போல பெருமை வாய்ந்த நதியாக இருக்கிறது கெடிலம். ஆக எந்த மலைத்தொடரையும் சேராமல் நடுப்புற ஒரு மலை இருக்கு, தனி மலை, மையனூர் மலை என்றுதான் அதை வழங்குவார்கள். மொத்தத்தில் ஒரு 250 அடி உயரம் இருக்கலாம் அந்த மலை, ஒரு சிறிய மலை. இந்த மலையை சுற்றி இந்த பக்கம் போனால் 10 கிலோமீட்டர், அந்த பக்கம் போனால் 10 கிலோமீட்டர், 4 பக்கம் 10 கிலோமீட்டர் வட்டத்தில் இந்த பெரிய பரப்பளவில் காடும் மலையும் செறிந்த சூழல், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு அந்த மலையை சுற்றி 10 கிலோமீட்டர் எந்த பக்கம் போனாலும் அது ஒரு கண்ணுக்கு விருந்தாக இருக்கிறது. இந்த தென்னார்காடு மாவட்டத்தை மனித தென்னார்காடு சொல்வதெல்லாம் அன்றைய தென்னார்காடு, இன்னைக்கு தென்னார்காடு இல்லை, கடலூரும் பிரிச்சாச்சு. இந்த தென்னார்காடு மாவட்டத்திலேயே கள்ளக்குறிச்சி வட்டத்தில் தான் அதிகம் காடு மலையாக அன்று இருந்தது. அந்த மையனூர் மலையினுடைய அடிவாரத்திலே இந்த கிழக்கு பகுதியிலே ஒரு தனி பாறை இருக்குது. சும்மா ஒரு 15லேருந்து 20 அடி உயரம் தாங்க அந்த பாறை. அதுவும் பாருங்க எவ்வளோ எளிமை. அப்படியே ஒன்று 200 அடி பாறை அப்படிலாம் இல்லை, 15 அடி உயரம் தான் அந்த பாறை. அந்த பாறைக்கு கழுகு பாறை என்று பெயர், கருடன் பாறை என்று சொல்வார்கள். கருடன் பாறை. அந்த பாறை வந்து அந்த தூரம் வந்து பார்த்தா ஒரு கூராக இருக்கும் முனையில். அது வந்து ஒரு கருடனுடைய அலகு போல் இருக்கும், கூரா அலகு போல் இருக்கிறதுனால பாறை வந்து கருடன் வந்து அழகால கீறி அந்த மலையில் ஒரு சுனை உண்டாக்கி. நம்ம ஆளுக்கு தான் சொல்ல வேண்டாங்களே கதை புருடா விடுறதுக்கு. ஒன்றே சுனை இருந்தால் அவர் கருட பகவான் வந்தார், அவர் முனையால் கீறினார். அறிவுக்கு பொருந்தாத்துல சொல்கிற ஒரு ஆனந்தம் எப்போ நம்ம ஆட்களுக்கு அறிவோடு பொருந்து சிந்திக்கிற அந்த பழக்கமே அப்படி உருவாக்கிட்டாங்க. நம்முடைய கலாச்சாரத்தையே எந்த அளவுக்கு அறிவை மறந்து விட்டு கற்பனையாக எதை சிந்திக்கலாம் இப்படியே பழக்கிட்டாங்க நம்மளை 2000 ஆண்டா. உடனே என்ன பண்ணால் கழுகு மாதிரி இருக்கா, உடனே அது கழுகு வந்து தன்னை அழகால கீறி அங்கே ஒரு சொனை இருக்குது அந்த மலையில், அந்த சொனையை அதை உண்டாக்கிட்டு அந்த பாறையில் உடனே ஒரு கதை. அதனால்தான் அதுக்கு வந்து கருடப்பாறை என்று பெயர் வந்தது. அமைப்பு கருடன் போல இருக்குது. தூரப்பச்ச மதுரைக்கு போகிறப்ப யானை படுத்துட்டு இருக்கிற மாதிரி யானை மலைன்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு புராணம் உடனே. அது போல தான் அறிவு பொருந்தாத கதை எழுதுகிற மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி கருடன் போல இருக்குது. இயல்பாக உருவத்தை வைத்து கருடன் போல கருடப்பாறைன்னு சொன்னாலும் சொல்லிட்டு போகலாம் இல்லைங்க, சொல்ல மாட்டான். அது உடனே கருடன் வந்தது, அழகால கிரிச்சி ஒரு சுனை உண்டாக்குச்சு. அதனால தான் அந்த பேர் வந்து இந்த ஊரில் இருக்கலாம் பெருமையாக சொல்லுவோம். அதை என்ன தனக்கு அறிவு இருக்குது இல்லைன்றதை மறைமுகமாக சொல்கிற மாதிரி.
அதில் வந்து இந்த கருடன் பாறைக்கு கீழ்பால ஒரு சுனை இருக்கிறது. அது வந்து புதரெல்லாம் மூடிட்டு இன்றைக்கி தெரியறது பார்க்குற ரொம்ப சிரமங்கிறாங்க. மழை காலத்தில் வழிஞ்சி வெளியில் போகும். மற்ற நாளில் அதில் வருகிற நீர் ஊற்று பாருங்க, அந்த பாறைக்கு இடுக்கால கீழே வந்து போயிட்டே இருக்கு, அந்த பாறை கீழே. அதனால்தான் நல்ல வெயில் பட்ட வருகிற காலத்தை விட அந்த நீர் சுரந்து கொண்டு அந்த பாறை இடுக்காக தண்ணீர் கீழே கசிந்து வந்து கொண்டே இருக்கிறது. மேலே வேணால் வழியாமல் இருக்கலாம், மழை காலமாக இருந்தால் மேலேயும் வழிஞ்சி வரும். அதனால் இப்போ அந்த இப்போ கோடை காலத்தில் பார்த்தால் நீருடைய வெளியேற்றம் தெரியாது அந்த சுனையில், மழை நாளில் தெரியும். ஆனால் கோடை காலத்திலையும் கூட அந்த சுனையில் சுரக்கிற அந்த நீரானது அங்கே பாறைகள் நிறைய சேர்ந்திருப்பாங்க, அந்த பாறையினுடைய இடுக்கின் வழியாக கீழே அந்த நீர் வருகிறது. அந்த நீர் எங்கே போய் சேருதுன்னா 365 நாளும். அதனால தான் அதை ஜீவநதி என்று ஏன் கழித்து அவர் அழைக்கிறார்னா நமது பேராசிரியர், அந்த சுனையில் நீர் 365 நாளும் சுரந்துக்கிட்டே இருக்கு. அந்த பாறைகள் இடுக்கு வழியாக அந்த சுனை நீர் வந்து ஒரு ஏரியில் கலக்கிறது. அதற்கு வந்து மையனூர் ஏரின்னு பெயர். அதனால் அந்த உள்ளூற்று இருக்கு பாருங்கள், அந்த உள்ளூற்று வழியாகவும் மழை நாளில் உள்ளூர் மேலூற்று எல்லாம் சேர்ந்து வரும். மற்ற நாளாக இருந்தால் உள்ளூற்றிலிருந்து மட்டும் சுனையிலிருந்து தண்ணீர் வடக்கு சரிவை நோக்கி ஓடி அந்த பகுதியில் இருக்கிற ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த மையனூர் ஏரிக்கு போய் சேருது. அதுதான் முதல் பிறப்பு இந்த கெடிலத்திற்கு. அதனால் அந்த ஏரியிலிருந்து வாய்க்கால் வடிவத்தில் பிரிந்து சில நீரோட்டம் தான் கெடிலமாறுன்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியிலிருந்து ஒரு வாய்க்கால் மாதிரி பிரிஞ்சு ஓடுது. அப்போ முதல் பிறப்பு எங்குங்க? அந்த கருடன் பாறை சுனை. இப்போ அந்த சுனை வந்து கல் இடுக்காலே ஓடி வந்து ஏரிக்குள்ளார வருது. அது கண்களுக்கு பெரும்பாலும் புலப்படாமல் பாறை சந்திலேயும் வந்து இந்த ஏரியில் கலக்குது. பார்க்குறவங்களுக்கு அந்த ஏரியிலிருந்து தான் ஊற்று சுரந்து கெடில நதி சுரப்பது போல தெரியும். ஆனால் உண்மை அது அல்ல. அது அந்த வந்து பாறையினுடைய சுனையிலிருந்து ஓடி வருகிற கல் இடுக்கிலே ஓடி வருகிற நீர் தான். நிறைய பாறைகள் இருக்கிறதுனால அது நேராக கண்ணுக்கு தெரியல. ஆனால் பார்ப்பதற்கு இந்த மையனூர் ஏரியிலிருந்து வருவது போல தோன்றும். அப்போ அது ரெண்டாவது பிறப்பு நான் பாருங்க, இரு பிறப்பு. எப்படி இந்த ஐயர்களுக்கெல்லாம் இரு பிறப்பு சொல்கிறாங்க பாருங்க, துஜ ஜென்மம் அவங்களாம். முதல்ல தாய் வயிற்றில் பிறக்கிறது ஒரு பிறப்பு, அடுத்தது பூணூல் கொடுக்குற ஒரு பிறப்பு. அதுபோல் இந்த ஆற்றுக்கும் இரு பிறப்பு என்று சொல்லுவார்கள். அதனால தான் இந்த வந்து பாறு எங்கே தோன்றுதுலாம் கண்டுபிடிக்க முடியாது பாருங்க. அதான் சொல்லுவாங்க, ரிஷி மூலம் நதி மூலம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. பாறைகள் இடுக்கிலிருந்து வருகிற ஆற்று நதி மூலம் யார் போய் கண்டுபிடிக்கிறதுங்க? இப்போ கங்கோத்திரி இருக்குது கங்கைக்கு, அது வெளிப்படையாக ஒரு மலை உச்சியில் ஒரு அப்படியே மண்ணுக்குள்ளேருந்து வெளில வர்றது தெரியுது. அங்கே ஒரு தொட்டி மாதிரி கட்டிச்சு கங்கோத்திரி வச்சு ஒரு கங்கை சிலையை வச்சுட்டாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போய் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப மலையில் சிரமப்பட்டு தான் போய் பார்க்கணும். அந்த இடத்துல அவ்வளோ எளிமையாக பார்க்க முடியாது. ஆனாலும் வெளிப்படையாக தெரிகிற ஒரு இடம். ஆனால் இங்கே பாறைகள் நிறைந்த பகுதி இந்த கெடிலமாறு பிறக்கிற அந்த மையனூர் பகுதி, கருடன் பாறையெல்லாம் சின்னதாகவும் பெருசாகவும் கூறாகவும் வளைவாகவும் வட்டமாகவும் செடியும் கொடியும் புதாரும் பூந்து அப்படி இடுக்கில் வருகிறது அந்த ஆறு. அதனால தான் அதை இருபிறப்புன்னு சொல்லுவார். ரிஷி மூல நதி மூலத்துக்கெல்லாம் ரொம்ப பொருத்தமான இடம் அது. நம்ம பேராசிரியர் புலவர் சண்முக சுந்தரனார் ரொம்ப கற்பனை வளம் உள்ளவர். அவரோட பார்க்கணும்னு ஆசை எனக்கு. என்ன அழகாக கற்பனை பண்ணி எழுதுறாரு. அவர் ஒப்பிடுறார் இந்த வைகை ஆற்றையும் இந்த கெடிலம் ஆற்றையும். ஒற்றுமை வேற்றுமை ரெண்டும் இருக்குங்கிறார். ஒற்றுமை என்ன? ஒரே நாட்டிலே தோன்றி ஒரே நாட்டிலே அது மறைகிறது. இப்போ பாண்டி நாட்டிலேயே தோன்றுது வைகை, பாண்டி நாட்டுடைய கடலே கலந்து போகுது. அதுபோல் இது திருமுனைப்பாடி நாட்டிலே பிறக்குது கெடிலம். திருமுனைப்பாடி நாடு தான் கடலூர்லாம், அந்த கடலூர் கடற்கரையிலே கலந்து போகுது. ஆக இரண்டும் ஒரே நாட்டில் பிறந்து ஒரே நாட்டிலே கடலிலே சங்கமிக்கின்றன. அது ஒரு ஒற்றுமை. வேற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மையனூர் ஏரியிலே தோன்றுவதாக மக்கள் கண்ணுக்கு தெரியுது. ஏரியில் தோன்றி இது வந்து கடலில் கலக்குது. எதுங்க? கெடிலம் ஆறு. ஆனால் வைகையாறு பார்த்தீங்கன்னா மலையில் தோன்றி அங்கே ஒரு ஏரியில் போய் முடிஞ்சு போகிறான். வையாற்று நாகரிகம் பார்க்கப்படுது நான் சொன்னேன். ஒரு ஏரியில் போய் சங்கமிச்சு போகுது, அவ்வளோதான். அங்கிருந்து கடலை போய் கலக்கிறது மற்ற நாள் என்றைக்கும் தெரியாது. வெள்ளம் அடித்து வருகிற பொழுது தான் அந்த ஏரியிலிருந்து அதிகப்படியாக தண்ணீர் போய் கடலில் கலக்கும். அது பார்ப்பதற்கு மலையில் தோன்றி ஏரியில் சங்கமிப்பது போல தோன்றும். இங்கே இது ஏரியில் தோன்றி கடலில் சங்கமிப்பது போல இது தோன்றும். என்ன அழகாக ஒப்பிடுறாரு பாருங்க ரெண்டையும். அது ஒற்றுமை வேற்றுமையா பல கோணத்தில் பார்த்து ரசிக்கிறார் இந்த கெடிலாற்றவர். ஏன்னா இந்த கெடிலமாறு வந்து கடலூருக்கு அருகில் இது வங்கக்கடலில் தான் கலக்கிறது. அதான் சொல்கிறேன், பிறப்பிடத்திலிருந்து கடலை கலக்கிற வரைக்கும் ஒரு 70 கிலோ தொலைவு தான், அதாவது 112 கிலோமீட்டர் தான் இது. அதனால் கெடிலம் கள்ளக்குறிச்சி வட்டத்திலும் திருக்கோயிலூர் வட்டத்தினுடைய முற்பகுதியிலும் பெரும்பாலும் பாறைகள் இருந்த பாதையின் வழி தான் வருகிறது. அந்த முதல் பகுதி எடுத்துட்டிங்கன்னா ஒரே பாறை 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 சொல்லியே தான் கெடிலம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த கெடிலமாறு கள்ளக்குறிச்சி வட்டத்தில் இந்த மையனூர் மலைப்பகுதியில் தோன்றி திருக்கோயிலூர் வட்டத்தினுடைய முற்பகுதி வரைக்கும் பாறைகளிலே ஓடி வருவதால் தான் அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, வரையார்ந்த வைரத்திரள் மாணிக்கம் திரையார்ந்த புனல் பாய் கெடிலம். வரைன மலை, கல்லு மலை, வரை ஆர்ந்த வைரத்திரள், வைரம் போன்ற கல் பாறைகள் மத்தியில் ஓடி வருதான் அது. அவருக்கு எவ்வளோ, ஏன்னா கெடிலம் நதியினுடைய கரையிலே பிறந்து கெடில நதி கரையிலே ஒரு தன் வாழ்நாளை பெரும்பகுதி கழித்தவர் அப்பரடிகள். அவர் சொந்த ஊர் ஆறு, அப்பராறுனே பேர் வச்சுக்கலாம் நம்மளை பொறுத்தவரையில் அப்பராறு. அப்படி ஒரு கெடிலத்துக்கும் அப்பருக்கும் அவ்வளோ தொடர்பு. அதனால் அந்த மலை அந்த ஆறு அவர் வந்து அப்படி உணர்ந்து எப்படி நமது சண்முக சுந்தரனார் எப்படி அந்த ஆறோடு கலந்து போகிறாரோ உணர்வால், அப்புறம் அது மாதிரி கலந்தவர். அவர் சொல்கிறார் பாருங்க, வரையார்ந்த வைரத்திரள் மாணிக்கம், திரைனா நுரை, திரையார்ந்த புனல் வாய் கெடிலம்.
வரைகள் வந்திழியும் கெடிலம். இந்த மலை பாறையோடு சம்மந்தப்படுத்தி அந்த கெடிலத்தை அவர் பாடுறார். அவ்வளவு பாறைகள் நிறைஞ்ச அதனால் ஆக இந்த ஆறு கள்ளக்குறிச்சியில் தொடக்கத்தில் ஒரு சின்ன ஓடை போல தான் தோற்றமளிக்குது. அதற்கப்புறம் தான் பின்னால் சில பல சிற்றாறுகள் சேர்ந்து இது பெரிய ஆறாக மாறுகிறது. கடலூரை பார்க்குறப்ப தெரியும் கெடிலம் எவ்வளோ பெரிய ஆறுன்ட்டு. ஆனால் ஆரம்பத்திலே ஒரு சின்ன ஓடை தான். பல துணையாறுகள் அதில் வந்து சேருகின்றன. இந்த குறுகிய பயணத்திலேயே தன் பயணத்தை முடித்துக் கொள்கிறது கெடிலம். இருந்தாலும் அவர் அழகான பழமொழி சொல்கிறார், தமிழ் புலவர் இல்லைங்களா அவரு. அரைக்காசு கல்யாணமாம் அதிலே ஒரு வான வேடிக்கையாம். அரைக்காசு தான் கல்யாணம், அதில் ஒரு வான வேடிக்கை. அதுபோல் ரொம்ப குறுகிய காலம்தான், 70 கல் தான் ஓடுது. ஆனால் அதுக்கு பல வாணி வேடிக்கை போல பல சிறப்புகள், பல பெருமைகள், பல சிற்றாறுகள் பாருங்க. ஒரு 400-500 கல் ஓடுறாங்கன்னா பல சிற்றாறுகள் சேர்ந்து ஒரு பெரியாராகிற ஒரு வியப்பு இல்லை. ஒரு சிறிய தொலை ஓடுகிற இந்த ஆறிலேயே, இந்த சிறிய 70 கல் தொலைவிலேயே பல சிற்றாறுகள் சேர்ந்து இது பேராறாக மாற்றி பல திருப்பதிகள் எழுந்து பல நாகர்களுக்கு இடமாகி அப்படி பல சிறப்புகளை பெற்றிருக்கு. அதுக்கு தான் ஒரு அழகான பழமொழி சொல்றாரு பாருங்க, அரைக்காசு கல்யாணமா அதிலே ஒரு வான வேடிக்கையாம். அதுபோல் இந்த சிற்றாற்றுக்கு ரொம்ப ரசிக்கிறேன் அவருடைய எழுத்து நடையும் அவருடைய சிந்தனை. அது எத்தனை ஆறு தெரியுங்களா அதில் சேருது? தாழனோடை ஆறு, அது சேஷ நதின்னு சமஸ்கிருதத்தில். நம்ம சும்மா இருப்பானா, அதுக்காக வந்தான் வரேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் 2000 கல் தொலைவிலிருந்து வந்தான். 2000 கல் தொலைவிலிருந்து வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னே வந்தானே, 2000 ஆள் நம்ம ஆள் உடனே மாற்றிடுவான் சேஷாறு. ஏண்டா தாழனோடைன்னு தாழம் பூ தாழ மலர்கள் செறிந்து வா, ரெண்டு பக்கம் கரை வாரம் கூட தாழங்காடு. அதில் வெள்ளை வெளேர்னு முட்களோடு கூடிய தாழம் பூ மனம் வீசுது அந்த ஆறு முழுவதும். அதை பார்த்து அந்த மனத்தை மூக்காலை இழுத்து மகிழான்னா சேஷ நதின்னு பேரை மாற்றி உட்காந்துருக்கான் அந்த பையன். என்ன பண்ணுறதுங்க? இதை சொன்னால் வருத்தப்படக்கூடாது. ஏன் மாற்றணும்? மாற்றக்கூடாது இல்லை. இப்போ வந்து தமிழாறுன்னு நான் மாற்ற முடியுமா? யமுனா நதியை போய் வடநாட்டில் சிரிக்க மாட்டான் ஒருத்தன். ஏன் அழகாக யமுனைன்னு இருக்குது, கங்கைன்னு இருக்குது, கோதாவரின்னு இருக்குது, எதுக்கு அதை போய் மாற்றணும்? அந்தந்த பகுதியில் அந்தந்த மக்கள் மகிழ்கிற பேரில் வச்சு மகிழட்டைங்க. மகிழக்கூடிய இயற்கை அல்லவா அது. அவங்க செயற்கை பேரில் ஏன் கொண்டு போய் நம்ம புகுத்துற? என்னம்மா அந்த ஊர் மக்கள் என்ன வழங்குதோ அதை விட்டுடு. அதுபோல் தாழான் ஓடை, ஒரு அழகான ஓடை, இருபுறமும் தாழ மரங்கள் சார்ந்தது. தாழ மரம் வந்து இந்த ஆற்றினுடைய கரை வீண் கரைந்து போகாமல் பாதுகாக்கிற தன்மை உடையது. அதனுடைய வேர்கள் போய் அந்த ஆற்றங்கரையை வலுப்படுத்தும்.
அதனால் அப்படிப்பட்ட சிறப்பு. அது பூ வந்து அந்த தாழம் பூ, அதுவும் ஒரு தாழை மடல் மாதிரி தான் இருக்கும். பூனை நம்ம மாதிரி மற்ற பூ மாதிரி இதழெல்லாம் இருக்காது. தாழ மட்டைகள் போல் அது ஒரு மட்டையாக தான் இருக்கும். ஆனால் வெள்ளை வெளையர்னு இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த காலங்களில் கிராமங்களிலே அதை சடையிலே வைத்து பெண்கள், இளம் பெண்களுக்கு, சிறார்களுக்கெல்லாம் பின்னுவார்கள். அதை வச்சு அந்த குழந்தை அப்படி ஆடிட்டு ஓடுறப்ப பாவாடை கட்டிக்கிட்டு அப்படியே அந்த வீடு பூரா கூட முறை வாசனை அடிக்கும். அதெல்லாம் தமிழை ரசிச்சிருக்கான் பாருங்க. அந்த மாதிரிலாம் இவன் குடும்பியில் மாட்ட முடியுமா? ஆம்பளை குடும்பியில். அதனால் இவனு விட்டான். அந்த பெண்களுக்கு அது மாதிரி சடையை வச்சு பண்ணுவார்கள். அது தாழனோடை, இது ஒரு சிற்றாறு, அதுவும் கெடிலத்திலே வந்து கலக்கிறது. அதுவும் அந்த ஆறு கூட, அந்த தாழனோடை எடுத்துக்கிட்டா கூட அது சில ஏரிகள்லாம் தொடர்பு படுத்தி ஏரிகளெல்லாம் நிரப்பி ஏரியுடைய அதிக தண்ணியெல்லாம் பெற்று அது வந்து பெரிதாகி பெரிதாகி 20 கிலோமீட்டர் பயணத்தின் முடிவிலே கடிலத்தோடு அது 20 கிலோமீட்டர் ஓடுது. அப்போ பாருங்கள், அது எத்தனை ஏரிகள் நிரப்பி எத்தனை ஏரிகள் வளர்ந்து அது ஒரு சிற்றாறு தாழனோடை. அடுத்தது மலட்டாறு. இதை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மலட்டாறு என்பது இதுக்கு 2-3 சிறப்பு. அந்த மலட்டாறுடைய கரையிலே தான் திருவதிகை இருக்கிறது. அப்பர் பெருமான் சூல நோய் நீங்க பெற்ற இடம். அப்பர் பெருமானுடைய தமைக்கையார் திலகவதியார் தனக்கு கணவனாக வரிக்கப்பட்டவர். கணவன் கூட இல்லை, நிச்சயதார்த்தம் இல்லை, அவரை கட்டிக்கலான்னு பேச்சுவார்த்தை நடந்தது. இருவருக்கும் கட்டிக்கொள்ளுகிற மனநிலை சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அதற்குள்ள மன்னன் போருக்கு அழைக்கிறார். இந்த திருமுனைப்பாடெல்லாம் போருக்காகவே இருக்கிற ஊர். இந்த திருமுனைப்பாடிங்கிற பேரே பாருங்க, முனைப்பாடி. முனைனா போர் முனை, கூர்முனை, அம்பு முனை, ஈட்டி முனை, கத்தி முனை. முனை என்றாலே போருங்க. முனைதல்னா செயல்படுறது, போர் செயல்படுறது, தூங்கிட்டு இருக்கிறது இல்லை. சில மன்னர்களுடைய போர்க்க கலன்கள்லாம் அப்படியே தூங்கிட்டு இருக்கும் பாசங்கள். அப்படி இல்லை. முனைதல் முயலுதல்னு அர்த்தம். செயல்பாட்டு விட ஆக்ஷன் பேர். முனைன்னு இருக்க அழகிய அந்த அழகிய தமிழ்ச்சொல்லுக்கு ஆங்கில சொல்றதா இருந்தால் ஆக்ஷன். அதுதான் ராஜசம் என்று சொல்லுவார் சமஸ்கிருதத்தில். ராஜச குணம்னா நம்ம நினைக்கிற மாதிரி அக்கிரமா அராஜ குணம் மட்டும் இல்லை, அதாவது ஒரு செயலை செய்யணுங்கிற ஊக்கம், முனைதல். அது அதிகமாக போகிறதுனால வந்து அது கெடுதலாக இருக்குது ராஜசங்கிறப்ப. அவ்வளோதான். அளவோடு இருக்கிறப்ப ராஜசம் தேவை. தத்துவ 36 தத்துவ விளக்கங்களும் அதை பற்றி அதிகமாக விளக்கியிருக்கு. அப்போ நமக்கு விளக்க வேண்டியதில்லை. ஆக முனை என்றாலே போர், பாடினா பாசறை. ஆக திருமுனைப்பாடி வந்து ஒரு பக்கம் சோழன், ஒரு பக்கம் பல்லவன், ஒரு பக்கம் ராஷ்டிரகூடர்கள், இப்படி எல்லோருக்கும் மத்தியில் சிற்றரசர்கள், பாரிவள்ளல் எல்லாருக்கும் மத்தியில் இருந்தது அந்த திருமுனைப்பாடி நாடு. தொண்டை நாடு, இந்த பக்கம் சோழ நாடு, இப்படிலாம் நடுப்புற இருக்கு பாருங்க. அதனால அடிக்கடி போர் மலையமான்கள், திருக்குறள் மலையமான்கள் மிக சிறந்த மறவர்கள், போர் வீரர்கள். இப்படி சுற்றி போர் புரிகிற மக்கள், வீரர்கள், மறவர்கள் பற்றி இருப்பது அடிக்கடி பாசறைகளும் போர்களும் நடந்தது. முனை பாடியது.
முனை என்றால் போர், பாடி என்றால் பாசறை. ஆக போரும் பாசறையும் நிறைந்த பகுதியான முனைப்பாடின்னு வந்து பேர். அதான் திருமுனைப்பாடி என்று சொல்வார்கள். அந்த திருமுனைப்பாடி நாட்டினுடைய அந்த மலட்டாறு, அந்த ஆற்றங்கரையில் தான் திருவதிகை. அங்கே தான் அந்த திலகவதி அம்மையா அவர்களுடைய கணவனாக வரிக்கப்பட்டவர்கள். திருமணம்லாம் ஆகலை. திருமுனைப்பாடி நாட்டு பெயருக்கு தகுந்தார் போல போர் வந்தது, போனார், இறந்துட்டார். போனுக்கு போனால் திரும்பி வருவான்னு என்னங்க உறுதி இருக்குது? இறுதி இல்லை. தெரிஞ்சே சண்டை போட்டுருக்கான் பாருங்க அந்த காலத்தில். அந்த அம்மா பாருங்க, திருமணம்லாம் ஆகலை, பெயர் சொல்லப்பட்டது அவ்வளோதான். அவரை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று பெயர் சொல்லப்பட்டது. உடனே அவர் தான் என் கணவர் இந்த பிறவிக்கு, அவரை வேறு திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்னு துறவு பூண்டு திருவதிகை வந்துடுறாங்க. திருவாமூர் தான் பிறந்த ஊர். அங்கிருந்து வந்து திருவதியிலே அந்த ஈசனுடைய தலத்தினுடைய கோபுரத்துக்கு பக்கத்திலே ஒரு மடம் சமைத்து கொண்டு மடத்திலே துறவியாக உறைந்து விடுகிறார். அப்படிப்பட்ட ஊர் தான் அந்த திருவதிகை. அங்கு தான் வந்து அப்பரடிகளுடைய சூளை நோய் தீர்க்கப்பட்டது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த திருவதிகைட்டானம் அந்த கோயில். அது வந்து மலட்டாறு கரையில் இருக்கிறது. அது ஒரு சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு நான் என்ன சொன்னேன்னா, அந்த பெண்ணை ஆற்றினுடைய அதிக நீர் வருகிற பொழுது அந்த நீரை கொண்டு போய் கெடிலத்திலே சேர்க்கிறது. இப்போ ரெண்டு ஆற்றுக்கும் ஒரு பாலமாக இருக்குது பாருங்கள் இந்த மலட்டாறு, இன்டர்கனெக்டிங் ஆறு. ஒரு வெள்ளம் வந்தால் அதிக வெள்ளம், அந்த தாக்கம் பூரா மலட்டாறு ஏற்றுக்கொண்டு வந்து இந்த ஆற்றை வெள்ளத்துக்குள்ளாகுது, கெடில ஆற்றை. ஆக கெடிலாற்றுக்கு ஒரு வகையிலே அந்த மலட்டாறுனால தீமை தான் சொல்லணும். மற்ற நாளில் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டே இருக்குன்னா வற்றாத நதியாக தண்ணீர் கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம் கெடிலாருக்கு. எப்போ தண்ணி வரும் அதில்? ஏன்னா மலட்டாறு ஒரு அணையெல்லாம் இருக்குது. எப்பொழுது தென்பெண்ணை ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடி மக்கள் ஊரெல்லாம் அழிக்கிறதோ அப்போ மலட்டாறில் தண்ணி திறந்து விட்டு அந்த தண்ணி வந்து கெடிலாற்றிலே வந்து கெடிலாற்றுங்கிற பூரா வெள்ளத்தில் மூழ்கிடும். அப்போ மலட்டாற்றினால கெடிலத்துக்கு நன்மையாக தீமைங்களா? அவ்வளோ பெரிய நன்மை இல்லை. அப்படிப்பட்ட ஆறு தான் இந்த மலட்டாறு. இந்த மலட்டாரையை வந்து தென்பெண்ணை என்றே சிலர் பாடுவார்கள். ஆகினால அப்படிப்பட்ட ஒரு மலட்டாறு இது. இது வந்து திருக்கோயிலூர் கிழக்கே ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த வீரமடை, சித்தலிங்க மடம் என்னும் ஊர்களுக்கு இடையில இந்த தென்பெண்ணை ஆற்றிலிருந்து ஒரு அது பிரிஞ்சு வந்து தான் மலட்டாறு. இது வந்து இதில் கலக்குது. அது ஒரு துணையாறு இந்த கெடிலாருக்கு. அதுபோல் விருத்த பினாகினி, இது கூட மலட்டாருக்கு ஒரு பெயராக சொல்லுவார்கள். நிறைய துணை கால்வாய்கள் எல்லாம் இருக்குது. இப்படி பலவிதமான ஆறுகள், துணையாறுகள் வந்து இந்த கெடில நதியிலே கலந்து இந்த நதியை இதில் பல பாலங்கள் கட்டியிருக்காங்க. இதில் இந்த துணையாறுகளிலும் பாலம், பெரியாற்றிலையும் பாலம், இப்படியெல்லாம் வந்து தான் இந்த கெடில நதியானது கடலூருக்கு அருகே வந்து கடற்கரையிலே கடலிலே கலக்கிறது. கலக்கிற பொழுது பாருங்கள், சின்ன ஆறு 3 கிளை ஆறாக, அது 3 முனையாக பிரியுது. கிளையாறுன்னு சொல்லக்கூடாது, அது கடலூருக்கு வந்த பின்னால கடலில் கலக்கிற பொழுது வடக்கே ஒரு பிரிவு, தெற்கே ஒரு பிரிவு, நடுப்புற மையத்தில் ஒரு பிரிவு, திரிசூலம் போல் நேராக போய் கடலில் விழுந்திருக்கலாம். அங்கே கூட ஒரு சிறப்பு செய்து இந்த கடலில் அப்படி போய் கடலை கலப்பதாக இருக்கிறது. அதனால் இது வந்து பல திசைகளிலே மாறி மாறி இது ஓடுவதாக சொல்லுவார்கள். அது வந்து குறிப்பாக ஒன்று சொல்வதாக இருந்தால், இப்போ அந்த திருவஹீந்திரபுரம் இருக்கிறது கடலூருக்கு அருகிலே. எல்லா தமிழக நதிகள் முழுவதும் மேற்கே உயர தோன்றி கிழக்கே கடலில் போய் விழும். மேற்கிருந்து கிழக்கே தான் மண் சரிவாக இருக்கிறது தமிழகத்தில். அப்படி வருகிற இந்த ஆறு இருக்குது பாருங்கள், இதுவும் மேற்கிருந்து கிழக்கு தானே ஓடணும், அப்படி தான் வருது. வந்து இந்த கேப்பர் மலை இருக்குது பாருங்கள், அது வந்து குறுக்க நிற்கிது. இந்த ஆற்று குறுக்க என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல எல் போன்ற ஆங்கில எழுத்து எல் போன்ற டா, தமிழில் டா போன்று பிரிந்து வடக்கு நோக்கி செங்குத்தாக ஓடுது பாருங்கள். தெற்கிருந்து வடக்கு ஓடுகிற ஒரு ஆறு தமிழகத்தை இதுதான். அந்த இடத்துல தான் திருவந்திபுரம் இருக்குது. அப்படி ஒரு திசை மாறுகிற அங்கே தான் திருப்பாப்புலியூர், கரைவேரி கோட்டம், மஞ்சக்குப்பம், புதுப்பாளையம், அந்த இடத்துல திரும்பி ஓடுது பாருங்கள், அந்த இடத்துல தான் இருக்குது. அப்படிப்பட்ட திசை மாறுகிற ஒரு தன்மையை இந்த ஆறு பெற்றிருக்கிறது என்பது ஒரு செய்தி. இந்த செய்தியோடு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். மேற்கொண்டு அடுத்த உரையிலே தொடர்வோம். நன்றி.